உடனே வானோர் படைத்திரள் அத்தூதரோடு சேர்ந்து, உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, உலகிலே அவர் தயவு பெற்றவர்க்கு அமைதியாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. லூகாஸ் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்கு வரையுள்ள இறை வார்த்தைகள். Suddenly, the angel was joined by a vast host of others, the armies of heaven, praising God and saying, "Glory to God in highest heaven, and peace on earth to those with whom God is pleased." Luke chapter two, verses thirteen to fourteen.